இந்த சீசன் மாறக்குள்ளே யாருக்கு என்ன நடக்குதோ தெரியாது. ஆனால் எனக்கு இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அது கொஞ்சம் சிவியராகவே வரும். நார்மலாகவே நம்ம சளியோடு தான் குடும்பம் பண்ணிகிட்ருக்கோம். அது இல்லாமல் இந்த த்ரோட் இன்ஃபெக்ஷன் கொஞ்சம் ஹெவியாக வரதுனால நம்மளால் தாங்க முடியாது. அதனால் நல்லா நைட்டு டேப்லெட் போட்டு தூங்கிட்டேன். நைட்டு ஒரு கிளினிக் போயிட்டு டேப்லெட் வாங்கிட்டு வந்திருந்தேன். அது போட்டு தூங்கிட்டேன். இன்றைக்கி காலையில் தலைவரே எழுந்து காஃபி வச்சு கொடுத்துட்டு தண்ணி சுட வச்சுட்டு அப்புறம் பொறுமையாக தான் எழுந்தேன். ஒன்றும் முடியல, ஏன்னா அந்த டேப்லெட்டோட கேர் அப்படியே இருக்கிற மாதிரியே இருந்தது. சரி, சிம்பிளாக வந்து தலைவருக்கு மட்டும் ரெண்டு சாதம் வச்சுட்டு நம்ம இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சு ரெண்டு வேளைக்கும் அதையே ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டு தான் இட்லி ஊற்ற ஆரம்பித்தேன். காலையில் இட்லி வந்து மாவு இந்த டைம் நல்லாவே வந்தது. மாவு நான் சொல்கிற ரேஷியோ வந்து எனக்கே ஒவ்வொரு டைம் ஒர்க் அவுட் ஆகும், எனக்கே ஒரு டைம் ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு டைம் இட்லி நல்லா பொசு பொசுன்னு வரும், ஒரு டைம் அப்படியே குழ குழன்னு இருக்கும். அது அரிசி வாட்டமா இல்லை உளுந்து வாட்டமா எதுவுமே தெரியாது. நான் ரேஷியோ ஒரே ரேஷியோ தான் போடுவேன். நல்லா வந்தாலும் நல்லா வரட்டாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லி நல்லாவே இந்த டைம் வந்திருந்தது. அப்புறம் ஒரு பக்கம் இட்லி ஊற்றி வச்சுட்டு சட்னிக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, தக்காளி சட்னினா நாலு நேரம் கொடுத்தாலும் எங்கள் வீட்டில் இருக்கவங்க சாப்பிட்டுப்பாங்க, ஒரு கொஷினுமே வராது. அதனால் மதியத்துக்கும் போகிறதுனால தக்காளி சட்னி தான் ஈஸியஸ்ட் ஆப்ஷன், ஈஸியாகவும் ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுதான் போயிருந்தேன். ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றி வெங்காயம் போட்டு வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் இஞ்சி ஒரு பூண்டு உரித்து போட்டுப்பேன். நான் கொஞ்சம் வதங்கிறதுக்கு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த வானல் தான் நான் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவேன். ஏன்னா இது வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது வந்து அடுப்பில் வச்சதுனால இந்த கலர் ஆகிடுச்சு, மற்றபடி கழுவாமலாம் இருக்க மாட்டேன். அது அடி பிடிக்காது, ஏன்னா கனமான வானல் இது. அம்மா வாங்கி கொடுத்தது தான் கல்யாணத்தப்போ. கனமாக இருக்கிறதுனால அடி பிடிக்காது. எனக்கு இது யூஸ் பண்ணுறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் சட்னிக்கு ஒரு பக்கம் ரெடி பண்ண வச்சுட்டு நின்றுட்டு பூ கட்டுறது கூட எனக்கு தெம்பு இல்லை, ஒரு மாதிரியாகவே இருந்தது. அதனால் போய் உட்காந்துட்டே பூ கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பூண்டு போட்டதுக்கப்புறம் நல்லா பழுத்த தக்காளியை போட்டு வதங்கினதுக்கப்புறம் அது கூட காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கலாம். காரம் வந்து நான் நாலு அஞ்சு மிளகா தான் போட்டிருக்கேன், ஏன்னா பசங்க இருக்காங்களா, அதனால் கொஞ்சம் அரைந்ததுக்கப்புறமே அரைச்சி எடுத்துப்பேன். ஏன்னா ரொம்ப அரை வைக்கிறதுக்கெலாம் காலைல டைம் இருக்காது நமக்கு. அதனால் இட்லி அது இதுக்குள்ளே வெந்துடுச்சு. அப்படியே எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். நான் வந்து இட்லியை ஹாட் பாக்ஸில் வைக்க மாட்டேன். ஏன்னா அது வந்து தண்ணி வேர்வை தண்ணி ஊந்துன்னா அது ஒரு மாதிரி குழக்கான்னு ஆகிடுது. எங்கள் வீட்டில் பிடிக்கிறது இல்லை. அதனால் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தான் வச்சுப்பேன். சட்னியுமே அரைச்சி எடுத்துக்கிட்டு அதை தாளிக்கிறேன். ஒரு குட்டி பாத்திரம் இருக்குது. இது பாருங்கள், சில்வரில் தான் இந்த வானல் வாங்கினேன். ரெண்டு டைம் தான் தாளித்து இந்த மாதிரி கருப்பு கருப்பாக ஆகிடுச்சு. நம்ம என்ன பண்ணுறது? எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கருவேப்பிலை மட்டும் பொரிஞ்சதுக்கப்புறம் அந்த சட்னி இதில் கொட்டி அப்படியே ஒரு பரட்டு பரட்டு அடுப்பை நான் நிறுத்திட்டேன். இந்த தக்காளி சட்னி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நான் அரைக்கிறதுனால கொதிக்க விட மாட்டேன். ஆனால் எங்கள் அம்மா அரைக்கிற தக்காளி சட்னி வந்து எங்கள் அம்மா கொதிக்க வைப்பாங்க. இது வந்து நான் கொதிக்க வைக்க மாட்டேன். இட்லி எடுத்து வச்சு பசங்களுக்கு சட்னி ஊற்றி கொடுத்துட்டேன். பசங்க வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கி சட்னி நல்லா இருந்ததுன்னு சொல்லிட்டு பாப்பா, பெரிய பாப்பா ஒரு இட்லி எக்ஸ்ட்ராவே சாப்பிட்டா. சின்ன பாப்பா எப்பயும் போல தான். அவங்களுக்கு டிஃபன் பேக் பண்ணுறதுக்கு இட்லியே எடுத்து வச்சுட்டு குட்டி டப்பாவில் சட்னியுமே ஊற்றிட்டேன். நமக்கு உடம்பு சரியில்லைனா இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ப்ரிவிலேஜஸ்லாம் நமக்கு கிடைக்கும். எடுத்து வச்சுட்டா போதும், அவங்களே பேக் பண்ணி அதாவது டப்பா போட்டு மூடி எடுத்துப்பாங்க. ரெண்டு பேருமே அவங்க அவங்க டிஃபன் பாக்ஸை அவங்களே மூடி எடுத்து வச்சுக்கிட்டாங்க.
அப்புறம் ஸ்நாக்ஸுக்கு நேற்று பச்சை வாழைப்பழம் வாங்கிட்டு வச்சுருந்தேன். அதை ஒன்று கட் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு டேட்ஸ் வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸ் டப்பாவுமே அவங்களே க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன ஹெல்ப்ஸ்லாம் பண்ணுவாங்க நமக்கு முடியலன்றதை புரிஞ்சுக்கிட்டு. அது நமக்கு கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். நானுமே காலையில் டிஃபனெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப முடியல, அதனால் செந்தில் நீ போவே வேணாம் வீட்லேயே இரு அப்படின்னு சொல்லிட்டாரு. சாப்பிட்டு மறுபடியும் கிளினிக் போயிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு வந்தோம். பேக்கரியில் செந்தில் பன்னீர் பப்ஸும் காஃபியும் சாப்பிட்டாங்க. நான் வெறும் காஃபி மட்டும் குடிச்சிட்டு வந்துட்டேன். வீடியோவில்.